ஓம் சாய்ராம். ஒரு கனவு, அந்த கனவு வந்து எத்தனையோ விதமான கனவுகள்லாம் நம்ம பார்த்திருப்போம். ஒருத்தருக்கு ஒரு கனவு வருது, அந்த கனவு அப்படியே நிஜத்துல நடக்குது அப்படின்னு எனக்கு வந்திருக்கு, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்திருக்கு, ரம்யாவுக்கு வந்திருக்கு, நிறைய பேருக்கு வந்திருக்கு. ஆனா இந்த வீடியோல நீங்க பார்க்க போற இந்த ஒரு கனவு, இந்த ஒரு மிராக்கிள் வந்து கொஞ்சம் வேறுபட்டு இருக்கு, வித்தியாசமா இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு கனவு, அதுல ஒரு பாதி ஒரு ஆளுக்கும் இன்னொரு பாதி இன்னொரு ஆளுக்கும் வந்திருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? எஸ், அந்த மாதிரி ஒரு சூப்பரான பியூட்டிஃபுல்லான ஒரு மிராக்கிள் தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். ரியலி இது வரைக்கும் நீங்க கேட்டிராத வித்தியாசமான ஒரு கனவு, வித்தியாசமான ஒரு மிராக்கிளா தான் இந்த வீடியோ இருக்க போகுது. அண்ட் நீங்க கண்டிப்பா கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவீங்க. இந்த கனவு, இந்த மிராக்கிள் யாருக்கு நடந்தது, என்ன நடந்தது அப்படிங்கறத நம்ம இப்ப பார்க்கலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. சோ நான் சொல்ல போறேன் இந்த மிராக்கிள் யாருக்கு நடந்தது அப்படின்னா லலிதாக்கா. லலிதாக்காவுடைய மிராக்கிள்ஸ் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஷீரடி மிராக்கிள்ஸ் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். லலிதாக்கா வந்து அப்ராட்ல இருக்காங்க, அமெரிக்கான்னு நினைக்கிறேன், அங்க இருக்காங்க. ஷீரடி கூட போனாங்க, லிஸ்ட் போட்டெல்லாம் போனாங்க, கல்ப விருட்சம் மரம் அது இதுன்னு எல்லா இடத்துக்கும் போனாங்க அப்படின்னு எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? அந்த லலிதாக்கா தான். அந்த லலிதாக்காவுக்கு வந்து நிறைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க, நிறைய இருக்கு, கணக்கு பண்ணவே முடியாத அளவுக்கு லலிதாக்காவுக்கு லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அண்ட் எல்லாமே ஒண்ணை விட ஒண்ணு சூப்பரான கூஸ்பம்ஸான மிராக்கிள்ஸ் தான். ஸோ லலிதாக்காவுக்கு வந்து ஒரு ஹேபிட் இருக்கு. என்ன ஹேபிட் அப்படின்னா, அவங்களுக்கு தினம் தினம் நடக்கிற மிராக்கிள்ஸ் எல்லாத்தையுமே அவங்க வந்து ஒரு டைரி போட்டு நோட் போட்டு எல்லாத்தையும் எழுதிட்டு இருக்காங்க, என்ன மாதிரியே. சோ நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, எனக்கு வந்து நிறைய மிராக்கிள்ஸ் நடக்க ஆரம்பிச்சோன்னே எங்க நமக்கு இதெல்லாம் மறந்துருமோ அப்படின்னு வந்து பயந்து நான் டைரி எழுத ஆரம்பிச்சேன் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? அதே மாதிரி தான் லலிதாக்காவும் அவங்களுக்கு வந்து நிறைய மிராக்கிள் பாபா பண்ணிக்கிட்டே இருக்காரு. லைஃப்ல மிராக்கிள்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து ஒரு பழக்கம் இருக்கு. என்னன்னா, இவங்களுக்கு ஏதாவது கனவு வந்துச்சு அப்படின்னா அந்த கனவை வந்து நோட் பண்ணி வைப்பாங்க. அண்ட் அது ரிலேட்டடா ஏதாவது அவங்களுக்கு லைஃப்ல நடந்துச்சு அப்படின்னா அதையும் வந்து டைரி போட்டு எழுதி வைப்பாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமா கிட்டத்தட்ட 2-3 டைரி என்ன மாதிரியே அவங்களும் எழுதியிருக்காங்க போல இருக்கு. எழுதியிருக்கேன், எழுதிட்டு இருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க லலிதாக்கா. சோ இந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு ஹேபிட் இருக்கு, டேட் போட்டு என்ன நடந்தது அப்படிங்கறது எல்லாத்தையும் அவங்க எழுதி வைப்பாங்க. சோ எப்பாவது ஏதாவது மறந்துட்டாங்க அப்படின்னா அந்த எடுத்து திருப்பி வந்து பாப்பாங்க. அந்த மாதிரி இப்ப எந்த அளவுக்கு பாபா வந்து ஒரு ஒரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் கூடவே இருந்திருப்பாரு நீங்க நினைச்சு பாருங்க. சோ நமக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே இந்த மாதிரி நடக்குது, அதுவும் கடல் தாண்டி. சரி, இப்ப நம்ம விஷயத்துக்கு வரலாம். என்னன்னு, லலிதா கால் இவங்க என்ன பண்றாங்கன்னா, திடீர்னு இவங்களும் இவங்க ஃப்ரெண்டும் அக்டோபர் 31 அன்னைக்கு நடந்த விஷயம் இது. சோ இவங்களும் இவங்க ஃப்ரெண்டும் திடீர்னு என்ன பண்றாங்கன்னா, நம்ம வந்து இன்னைக்கு பாபா கோயிலுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்றாங்க.
அன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை. சோ நார்மலா இவங்க வந்து செவ்வாய்க்கிழமையெல்லாம் நம்ம பாபா கோயிலுக்கு போகணும்னு நினைக்கவே மாட்டோம் இல்லையா? சோ அவங்களும் அப்படிதான், செவ்வாய்க்கிழமையெல்லாம் பாபா கோயிலுக்கு இவங்க இது வரைக்கும் போனதும் இல்லை, இது வரைக்கும் அவங்க போகணும்னு டிசைட் பண்ணதும் இல்லை. திடீர்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, இவங்களும் இவங்க ஃப்ரெண்டும் பேசிக்கிறாங்க, நம்ம இன்னைக்கு கோயிலுக்கு போலாமா, பாபா கோயிலுக்கு போலாமா அப்படின்னு சொல்லி பேசுறாங்க, டிசைட் பண்றாங்க. திடீர்னு டிசைட் பண்ண மாதிரியே சரி இப்ப வேண்டாம், நம்ம வந்து ஈவினிங் போலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்றாங்க. ஈவினிங் போல அவங்க ஊர்ல அந்த அமெரிக்கால வந்து பயங்கர மழை, சரியான மழைங்களாமாங்க. இந்த மாதிரி மழை வந்தது அப்படின்னா என்ன பண்ணுவாங்க யாரா இருந்தாலும், இந்த மழையில கொட்டுற மழையில இன்னைக்கு நம்ம கோயிலுக்கு போகணுமா, வேண்டியது இல்லை, இன்னைக்கு வியாழக்கிழமையும் இல்லை, எதுக்காக போகணும், வேண்டாம் அப்படின்னு சொல்லி தள்ளி போட வாய்ப்புகள் இருக்கு. ஆனா என்னன்னே தெரியல, அன்னைக்குன்னு பார்த்து நாங்க வந்து கோயிலுக்கு போகிறது அப்படின்னு முடிவோட இருக்கோம். ஏதோ ஒரு சக்தி இவங்களை வந்து கோயிலுக்கு இழுக்குது அப்படின்னு சொல்றாங்க லலிதாக்கா. சோ நாம சரி கோயிலுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி நாங்க கோயிலுக்கு போறோம். கோயிலுக்கு போனதுக்கு அப்புறம் லலிதாக்காவை கூப்பிட்டு திடீர்னு ஆரத்தி தட்டை கொடுத்துட்டாங்க. இவங்க வந்து மாலை ஆரத்திக்கு போயிருக்காங்க, ஆரத்தி தட்டை லலிதாக்கா கையில கொடுத்து நீங்க ஆரத்தி எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் எனக்கு நடந்ததே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. லலிதாக்கா ஆரத்தி காட்டும் போது இவங்க ஃப்ரெண்டையும் கூப்பிடுறாங்க, கூட வந்து ஜாயின் பண்ணிக்கோ, நீயும் வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரத்தி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இவங்க ஃப்ரெண்டு வந்து இல்ல நான் வரல, நீ மட்டும் பண்ணு அப்படின்னு சொல்றாங்க. அள்ளி நிக்கிறாங்க. ஆனா லலிதாக்கா விடல. அவங்க ஃப்ரெண்ட வந்து வலுக்கட்டாயமா கையை பிடிச்சு இழுத்து நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள இழுத்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரத்தி எடுக்கிறாங்க. சோ இதுதான் வந்து நடந்திருக்கு, இது வந்து ரியலா நடந்திருக்கு இவங்களுக்கு, சரிங்களா? சோ ரெண்டு பேரும் சந்தோஷமா சேர்ந்து ஆரத்தி எடுத்தாச்சு. ஆரத்தி எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் இவங்க ஃப்ரெண்ட் வந்து ரொம்ப எமோஷனல் ஆகுறாங்க, ரொம்ப எமோஷனல் ஆகுறாங்க. அந்த உணர்ச்சி வசப்படுவாங்களே அந்த மாதிரி உணர்ச்சி வசப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு கேட்கும்போது இவங்க ஃப்ரெண்ட் வந்து இவங்க கிட்ட அப்பத்தான் ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. அது வரைக்கும் இவங்க கிட்ட எதையுமே சொல்லாத அவங்க ஃப்ரெண்டு வந்து அப்ப தனக்கு வந்து ஒரு கனவை பத்தி சொல்றாங்க. என்னன்னா அவங்களுக்கு அன்னைக்கு காலையில தான் ஒரு கனவு வந்திருக்கு. என்னைக்கு கோயிலுக்கு போனாங்களோ அன்னைக்கு ராத்திரி தான் அவங்களுக்கு வந்து அன்னைக்கு காலையில தான் அவங்களுக்கு ஒரு கனவு வந்திருக்கு. என்ன கனவு அப்படின்னா, லலிதாக்காவுடைய ஃப்ரெண்டுக்கு நான் சொல்றது, லலிதாக்காவுடைய ஃப்ரெண்டு வந்து எங்கேயோ சமாதி மந்திர்ல ஷீரடியில சமாதி மந்திர்ல நின்னுகிட்டு இருக்கிற மாதிரி இவங்களுக்கு வந்து தெரியுது. இவங்களை யாரோ கைய புடிச்சு இழுத்து ஆரத்தி எடு அப்படின்னு சொல்றாங்க. இவங்க வந்து ஆரத்தி எடுக்கிறாங்க. இந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு கனவு வந்திருக்கு. சோ கோயிலுக்கு வந்தாங்க, அவங்களுக்கு நிஜத்திலேயே அந்த ஒரு விஷயம் நடந்துருச்சு. கனவுல என்ன பார்த்தாங்களோ, அதாவது கனவுல வந்து இவங்க ஃப்ரெண்ட இவங்க பாக்கல, அதாவது லலிதாக்காவை இவங்க கனவுல பாக்கல, யாரோ ஒருத்தர் யாரோ வந்து இவங்கள வலுக்கட்டாயமா கையை பிடிச்சி இழுக்கிறாங்க, இழுத்து ஆரத்தி எடுக்க சொல்றாங்க. இவங்க ஆரத்தி எடுக்கிறாங்க. ஆனா அந்த இடம் வந்து ஷீரடியா இருக்கு. ஷீரடியில ஆரத்தி இவங்க எடுக்கிற மாதிரி இவங்களுக்கு ஒரு கனவு வந்திருக்கு.
அதனால இவங்க டிசைட் பண்றாங்க, பாபாவை போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரலாம், பாபா கனவுல வந்திருக்காரு அப்படிங்கறதுக்காக வேண்டாம், அவங்க போயிருக்க வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. சோ கோயிலுக்கு போறாங்க, ரெண்டு பேர் டிசைட் பண்றாங்க. கோயிலுக்கு போனா உண்மையாலுமே லலிதாக்கா இவங்களை கையை பிடிச்சி இழுத்து ஆரத்தி எடுக்க சொல்லியிருக்காங்க. சோ இது நடந்துச்சுங்களா. இதை கேட்ட உடனே லலிதாக்காவுக்கு பயங்கர ஷாக்கிங் ஆயிடுச்சு. என்ன அப்படின்னா, அவங்களுக்கும் ஏதோ ஒரு கனவு வந்திருக்கு. அது அக்டோபர் 30ஆம் தேதி காலையில, அதாவது முன்னத்த நாள் காலையில அவங்களுக்கு ஒரு கனவு வந்திருக்கு. அது என்ன கனவுன்னு லலிதாக்காவுக்கு ஞாபகத்திலேயே வரல. நமக்கு கூட ஏதோ ஒரு இதே மாதிரி தானே ஏதோ ஒரு கனவு வந்தது, என்ன கனவு வந்தது அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சு பார்த்துட்டு, சரி நம்ம டைரியில எழுதி வச்சிருக்கோம், வீட்டுக்கு போய் பாத்துக்கலாம் அப்படின்னு அவங்க எதையுமே ஷேர் பண்ணிக்காம வீட்டுக்கு போறாங்க. டைரி எடுத்து பாக்குறாங்க. முன்னத்த நாள் அக்டோபர் 30ஆம் தேதி இவங்களுக்கு ஒரு கனவு வந்திருக்கு. அதை அவங்க எழுதியிருக்காங்க. என்ன அப்படின்னா, நானும் என் ஃப்ரெண்டும் டிசைட் பண்றோம், நம்ம ரெண்டு பேரும் பாபா கோயிலுக்கு போலாமா அப்படின்னு சொல்லி பேசிக்கிறோம். பேசிட்டு டிசைட் பண்றோம். டிசைட் பண்ணிட்டு கோயிலுக்கு கிளம்புறோம் அப்படிங்கிற அளவுக்கு மட்டும்தான் இவங்களுக்கு ஒரு கனவு வந்திருக்கு. அந்த கனவை டைரியில எழுதி வச்சிருக்காங்க. சோ இப்ப நான் சொன்ன இந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணி பாருங்க. லலிதாக்காவுக்கு வந்த கனவு என்னன்னா, நானும் என் ஃப்ரெண்டும் திடீர்னு பேசி டிசைட் பண்றோம், நம்ம பாபா கோயிலுக்கு போலாமா அப்படின்னு சொல்லி பேசுறோம், டிசைட் பண்றோம், கிளம்புறோம் அப்படின்னு ஒரு கனவு. அந்த கனவை அவ்வளவுதான், அந்த ரெண்டு லைன் மட்டும் அவங்க டைரியில எழுதியிருக்காங்க. சோ இதோடைய செகண்ட் பார்ட் தான் லலிதாக்காவுடைய ஃப்ரெண்டுக்கு கனவா வந்திருக்கு. லலிதாக்காவுடைய ஃப்ரெண்டுக்கு என்ன கனவு வந்திருக்கு அப்படின்னா, இந்த கோயிலுக்கு கிளம்பி போறது இதெல்லாம் அவங்களுக்கு வரல. அவங்களுக்கு வந்த ஒரே சீன், கோயில்ல நிக்கிறாங்க, யாரோ இவங்களை கைய பிடிச்சி இழுக்கிறாங்க, இவங்க ஆரத்தி எடுக்கிறாங்க. இவங்களுக்கு வந்த லலிதாக்காவுக்கு வந்த ஒரு சீன் என்னன்னா, திடீர்னு நானும் என் ஃப்ரெண்டும் பேசுறோம், டிசைட் பண்றோம், கோயிலுக்கு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி லலிதாக்காவுக்கு ஒரு கனவு வந்திருக்கு. இந்த ரெண்டு கனவையும் ஜாயின் பண்ணி பார்த்தா தான் இவங்களுக்கு நடந்த உண்மையான சம்பவம். சோ நீங்க உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மிராக்கல் நடந்திருக்கு. அந்த மிராக்கலோடைய ஒரு பாதி லலிதாக்காவுக்கு கனவா வந்திருக்கு, இன்னொரு பாதி லலிதாக்காவுடைய ஃப்ரெண்டுக்கு கனவா வந்திருக்கு. முதல் பாதி தான் லலிதாக்காவுக்கு வந்திருக்கு. என்னன்னா, திடீர்னு நம்ம கோயிலுக்கு போலாமா அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. ஒரு செவ்வாய்க்கிழமை நாளா திடீர்னு கிளம்புறாங்க, போறாங்க, அதை டிசைட் பண்றாங்க. அதுதான் லலிதாக்காவுக்கு கனவுல வந்திருக்கு. கோயிலுக்கு போனதுக்கு அப்புறம் ஆரத்தி எடுக்க சொல்லி கையை பிடிச்சி இழுத்து ஆரத்தி எடுக்க சொல்லி ஒரு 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 விஷயம் நடக்குது. அதுதான் லலிதாக்காவுடைய ஃப்ரெண்டுக்கு கனவுல வந்திருக்கு. அந்த பார்ட் மட்டும்தான் லலிதாக்காவுடைய ஃப்ரெண்டுக்கு கனவுல வந்திருக்கு. சோ இவங்களும் இவங்களும் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அற்புதம் வந்து முழுமையடையுது. இந்த கனவு முழுமையடையுது. ஒரு கனவு அந்த கனவு ரெண்டா பிரியுது, இவங்களுக்கு பாதி இவங்களுக்கு பாதி வருது. அது ரெண்டுமே உண்மையாகுது, நிஜமாகுது. அது நிஜமாகும் போதுதான் இது பாபாவுடைய சூப்பரான மிராக்கல். அதைத்தான் இந்த உண்மையான சம்பவத்தை தான், இந்த மிராக்களை தான் ரெண்டா பிரிச்சு நமக்கு கொடுத்திருக்காரு அப்படின்னு அவங்க நினைக்கும் போது எப்படி இருக்கும் அவங்களுக்கு நீங்க நினைச்சு பாருங்க. சூப்பரா இருக்குல்ல கேட்கும் போதே, அவ்வளோ அழகான அற்புதமான ஒரு விஷயம். நினைச்சு பாருங்க, கொற்ற மழையில இவங்க கோயிலுக்கு போக வேண்டிய அவசியம் என்ன? இவங்க நினைச்சிருந்தா மழை வருது நம்ம போக வேண்டாம் அப்படின்னு கூட நிறுத்தி இருக்கலாம். ஆனா அந்த கொற்ற மழையில கூட அவங்க கோயிலுக்கு போனாங்க. அது வழக்கமில்லாத ஒண்ணு. அதே மாதிரி அன்னைக்கு போன நாளும் பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. சோ அதுவும் அன்யூஷுவல், ரெண்டுமே வந்து அன்யூஷுவலா நடக்குது. செவ்வாய்க்கிழமை நாள்ல இவங்களுக்கு கோயிலுக்கு போற பழக்கம் கிடையாது, பாபா கோயிலுக்கு போற பழக்கம் கிடையாது. அதே மாதிரி கொற்ற மழையா இருந்தாலும் அப்படியெல்லாம் கோயிலுக்கு போற ஆளுகளும் கிடையாது. இது ரெண்டுமே அன்யூஷுவலான ஒரு திங். அது ரெண்டுமே நடந்துச்சு. எப்படி நடந்துச்சு அப்படின்னா, ஏதோ ஒரு சக்தி அவங்க ரெண்டு பேர்த்தையும் கோயிலுக்கு போக சொல்லி சொல்லுது. ஒரு உந்து சக்தி பாபா கோயில் பக்கம் அவங்க ரெண்டு பேர்த்தையும் இழுக்குது. அந்த உந்து சக்தியா செயல்பட்டவர் தான் பாபா. நான் தான் உன்னை கோயிலுக்கு வர சொல்றேன், கிளம்பி வா அப்படின்னு சொல்லி இழுத்தது பாபா தான். அதுக்காக கனவை கொடுத்ததும் பாபா தான். கோயிலுக்கு வர வச்சு அந்த கனவை நிஜமாக்குனதும் பாபா தான். சோ இப்படிதான் பாபா உந்து சக்தியா செயல்படுவாரே தவிர்த்து எதுவுமே நம்ம பிளான் படி நடக்கிறது இல்ல, நம்ம நினைச்சு ஒண்ணு செய்யறது இல்ல, எல்லாமே பாபாவுடைய பிளான் தான். நீங்க எல்லாம் கேக்குறீங்கல்ல, என்ன பாபா எப்ப பார்த்தாலும் கனவு கனவுன்னு சொல்றீங்க, அது எப்படி கனவு வரும், அது என்ன கனவு, எப்ப பார்த்தாலும் கனவுலதான் பாபா வருவாரானா? இதுக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க? நீங்க நினைச்சு பாருங்க. ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு அற்புதம். அந்த அற்புதத்தை ரெண்டா பிரிச்சு ரெண்டு பேருக்கு கொடுத்திருக்காரு. அத வந்து இது பசல் மாதிரி, இந்த பசல் வந்து கை காலை தனித்தனியா அந்த போட்டோஸ் கட் பண்ணி அதை ரெண்டையும் ஜாயின் பண்ணோம்னா ஒரு போட்டோ முழுமையா கிடைக்கும் இல்லையா? இது வந்து கிட்டத்தட்ட அந்த மாதிரி இருக்கு. ஒரு பாதி இவங்க கிட்டையும் ஒரு பாதி இவங்க கிட்டையும், இவங்க ரெண்டு பேரும் அதை சேர்த்தி பார்க்கும்போது பார்த்தா இவங்களுக்கு நிஜத்துல நடந்த ஒரு சம்பவம் தான் கனவா வந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு பசல் மாதிரி இல்லையா? சோ என்ன ஒரு விளையாட்டு நீங்க நினைச்சு பாருங்க. ஏன் கனவு வராது? பாபா கனவு மூலியமா தான் பேசுவார், கனவுலதான் வருவார், கனவுலதான் எல்லாத்தையும் சொல்லுவாரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி dream is a language. Baba உயிரோட வாழும் போதே, ஷீரடியில வாழும் போதே அங்க இருக்கிற மக்களுக்கே, அதாவது தினம் தினம் போய் சந்திக்கிற ஒரு சில மக்களுக்கே அவர் வந்து கனவு மூலியமா தான் சில விஷயங்களை வந்து புரிய வைப்பார். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். ஏன்னா இந்த ஷீரடியிலேயே இருப்பாங்க, பாபா தினம் தினம் பாக்குற மாதிரியே பாக்குற ஆட்களாவே இருந்தாலும் அவங்க கிட்ட சில விஷயங்களை நேரில் பாபா சொல்ல மாட்டார். அவங்க கிட்ட கூட பாபா கனவுலதான் போய் சொல்லுவாரு. அதே மாதிரிதான் இப்ப பூனால, ஷீரடி சுத்தி இருக்கிற பூனாலேயோ கோபுரகான்லயோ அந்த மாதிரி ஊர்ல வந்து இவருடைய பக்தர்கள் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பாபா எப்படி சொல்லுவார்? கனவுதான்.
தன்னுடைய பக்தர்கள் எந்த ஊர்ல இருந்தாலும், ஷீரடிக்கு பக்கத்திலேயே இருந்தாலும் அவர் அப்பையும் கனவு மூலியமா தான் அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாரு. அப்ப கனவுல பாபா ஏதாவது ஒண்ணு சொல்றாரு அப்படின்னா அது கனவு மூலியமா தான் அவங்களுக்கு தெரிய வரும். அதுக்கப்புறம் அவங்க அதை பேஸ் பண்ணி அவங்க ஒவ்வொன்னா நடந்துக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி இல்ல அப்படின்னா நீ ஷீரடிக்கு வா அப்படின்னு சொல்றத கூட பாபா கனவுல போய் சொல்லுவார். அப்ப ஒரு பூனாலயோ மன்மட்லயோ ஒரு பக்தர் இருக்காரு அப்படின்னா ஓகே பாபா கூப்பிடுறாரு, கனவுல பாபா வந்தாரு, பாபா நம்மள ஷீரடி வர சொல்றாரு, சரி நம்ம கிளம்பி போலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி ஷீரடிக்கு வருவாங்க. பாபாவை நேர்ல பாப்பாங்க, தரிசிப்பாங்க, 2 நாள் ஷீரடியில இருப்பாங்க, திரும்பி போயிருவாங்க. இதுதான் நடக்குமே தவிர்த்து பாபா ஒண்ணு அங்க உயிரோட தானே இருக்காரு, உயிரோடு இருக்கும்போது பாபா வந்து வெறுமனே வாய்மொழியாவே அவர் பேசிக்கிட்டே தான் இருந்தாரு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது தவறு. அவர் வாழும் போதே பல பக்தர்களுக்கு, ஷீரடியிலேயே வாழ்ற மக்களுக்கே அவர் கனவு மூலியமா தான் போய் பேசுவார். இரவுல தான் அவர் சுறுசுறுப்பா வேலை பார்ப்பார். நைட்ல தான் அவர் சொல்றாரு இல்லையா, நான் நைட்ல தூங்க மாட்டேன், இரவு பகல் எதுவும் பாராம நான் எல்லா 24 மணி நேரம் என் பக்தர்களுக்காக வேலை செய்வேன், என் உடம்புகளும் தசைகளும் எலும்புகளும் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது, உங்களுக்காக தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு அவர் சொல்றாரு இல்லையா, அது உண்மை. இரவுல தான் பாபா சுறுசுறுப்பா வேலை செய்வார். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அதனாலதான் நமக்கு இரவு தூங்கும் போது கனவு வருது. அந்த கனவு பாபா தருகிறார். அது ஏன் அப்படின்னா அந்த நேரம் தான் பாபாவுடைய டியூட்டி டைம், ஒர்க்கிங் டைம். அப்ப பகல்ல வேலை செய்ய மாட்டாரானா இல்ல, ஆனா பகல்லையும் வேலை செய்வார். ஆனா பகல்ல நாம பிஸியா இருப்போம் இல்லையா, நமக்கு அதிகமா வேலை இருக்கும், நம்ம நிறைய விஷயங்கள் அப்படியே அப்படியே இதை செய்யறதா அதை செய்யறதான்னு தெரியாம குழம்பி போயிருப்போம். அந்த நேரத்துல நம்ம கிட்ட பாபா பேசினாருன்னா நமக்கு புரியாது, விளங்காது. அது யாருடைய குரல், யார் என்ன சொல்றான்னு நமக்கு புரியாது. இரவுலதான் எல்லாத்தையும் மறந்து நிம்மதியா கண்ணை மூடி தூங்குற நேரம் இரவு. அந்த இரவு நேரத்தை பாபா பயன்படுத்தி கொள்வார். காலையில எந்திரிக்கும் போது அந்த கனவு நமக்கு நினைவுக்கு வரும். பாபா என்ன சொல்றார் அப்படின்னு நமக்கு புரிய வரும். ஏன்னா முன்னத்தனா நம்ம ஏதாவது ஒரு கேள்வி பாபா கிட்ட கேட்டிருப்போம், இல்ல ஏதாவது ஒரு கவலையோடு தூங்கி இருப்போம். அந்த கவலையோடு தூங்கும் போது பாபா அதுக்கு விடை அளிச்சிருப்பார். அந்த விடை என்னங்கிறது காலையில விடியும் போது நமக்கு புரிய வரும். இதனாலதான் பாபா இரவு நேரத்தில் நம்ம கிட்ட கனவுல பேசுறாரு. சோ கனவு அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது கடவுளுடைய மொழி, கடவுளுடைய ஆசீர்வாதம், உங்க பிரச்சனைகளுக்கான தீர்வு, நீங்கள் கேட்கும் கேள்விக்கான பதில் அப்படிங்கறத சொல்லிட்டு இந்த அழகான சூப்பரான மிராக்கல் வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இன்னும் லலிதாக்காவுடைய மிராக்கல்ஸ் நிறைய இருக்கு, ஒன்னொன்னா வந்துகிட்டே இருக்கு. நம்ம அப்படியே ஒரு சீரியஸா அடுத்தடுத்து நம்ம பாத்துக்கிட்டே போலாம். எப்படி இருந்துச்சு இந்த அழகான மிராக்கல், லலிதாக்காவுடைய மிராக்கல் அப்படின்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல இன்னும் ஒரு அழகான அற்புதத்தோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.